Mannar மாவட்டத்திலே இந்த காற்றலை சம்பந்தமான பிரச்சனை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது.
அதை கொஞ்சம் போட்டு நான் உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் நான் இது ஒரிஜினல் கடிதங்கள், ஒரிஜினல் கோச்சிங் நோட்டீஸில் ஒரிஜினல் கடிதங்கள்.
அந்த அடிப்படையிலே நாங்கள் இன்றைக்கு கூடி எங்களுடைய அபிவிருத்தி குழு தலைவர் உட்பட
அப்போ இது அவர் அடித்த கடிதம் தானே என்னென்றால் இது வந்து சின்ன டெவலப்மெண்ட்டே இது பார்த்து வேணுமெண்டா நான் அனுப்புறேன்.
அமைச்சர் உட்பட எல்லோரும் இணைந்து ஒரு முடிவுக்கு வந்திருக்கின்றோம்.
பார்த்துட்டு அவர் தங்களை
எங்களுடைய பிரதிநிதிகளை 7ஆம் தேதி சந்தித்து இதற்கான ஒரு தீர்வை பெறுவதற்கு அதற்கு முதல்ல உங்களுடைய எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலே மக்களுடைய போராட்டம் என்ன நடக்கும் என்ற ஒரு அச்சத்தோடு இருந்து கொண்டு இருக்கின்ற இந்த நிலையிலே இப்படியான ஒரு தீர்வை கொண்டு வருவதற்கான முயற்சியை நீங்கள் மேற்கொண்டதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
6 11 ஓ 17 6ஆம் மாதம்.
இந்த சிறு கைத்தொழில்கள் சம்பந்தமான வரி விதிப்பு சம்பந்தமாக பேசப்படுகின்ற சட்ட ரீதியான ஒரு நிலைப்பாட்டை கொள்ளுகின்ற போது உற்பத்தியாளர்கள் மீது இந்த வரிகள் செலுத்தப்படுமா என்ற ஒரு கேள்வி எழுகிறது.
சரியா? இல்லை, ஃபேஸ்புக்கில் இது போடவும் இல்லை.
உதாரணத்துக்கு எங்களுடைய வன்னி மாவட்டத்தை பொறுத்த மட்டிலே அங்கே விவசாயிகள் தங்களுடைய உற்பத்தி பொருட்களை சரியான ஒரு தீர்வு முறைப்படி அவர்கள் விற்பதென்பது குதிரை கொம்பாக இருக்கிறது.
கதைக்க நேரம் போட்டோம். நான் இன்டர்நெட் அவ்வளோதான். தெரியும் தெரியும் தெரியும். ஆமாம்
உதாரணத்துக்கு கத்தரிக்காய் ஒரு விலை 100 ரூபாய்க்கு வாங்கி வியாபார ரீதியாக 300, 350, 400 ரூபாய்க்கு விற்கின்ற ஒரு சூழல் இருக்கிறது.
ஆமாம். இல்லை, நான் நேர அதிலே கதைக்கிறார். சரி, எதுக்கும் பார்ப்பேன். நான் என்ன நான்
ஒரு விவசாயி கஷ்டப்பட்டு உழைத்து அதை பாதுகாத்து ஒரு விற்பனை செய்கின்ற போது அதை நுகர்வோருக்கு கொண்டு வருகின்ற அந்த இடையிலே தரகர்கள் கூடுதலான விலையை விற்பது என்பது அந்த உற்பத்தியாளர்களுக்கு ஏற்படுகின்ற நஷ்டமாக இருக்கிறது.
ஜனத்தையும் நாங்கள் இதுலையும் பார்ப்போம். யோசிச்சு போட்டு அதனால நான் கொஞ்சம் லேட் ஆகும். நான் ஃபோன் பண்ணி பார்க்குறேன்.
ஆகவே இந்த உற்பத்தியாளர்களை நாங்கள் ஊக்குவிக்க வேண்டுமாக இருந்தால் உள்ளூர் சந்தை வாய்ப்புகளை நாங்கள் உருவாக்க வேண்டும்.
ஃபோன் இப்போ தான் நான் கதைக்க போகிறேன்.
உள்ளுக்குள்ளே அரசாங்கம் அதற்கான ஒரு தீர்வை நாங்கள் முன்னெடுக்க வேண்டும். கிராமப்புறங்களிலே அந்த சந்தை வாய்ப்பை உற்பத்தி உண்டு பண்ணி அந்த பொருட்களை, அந்த மரக்கறி வகைகளை, உதாரணமாக எங்களுடைய வடக்கிலே கூடுதலாக பனையினுடைய உபயோகம் கூடுதலாக காணப்படுகிறது.
ஓ, நான்
அங்கு பினாட்டு இப்படி பொருட்கள், அதைவிட தொப்பி, இந்த கைவினை பொருட்கள் இந்த
இல்லை இல்லை, எனக்கு நான்
சந்தையின் ஊடாக, இந்த பனை வளத்தின் ஊடாக அங்கு தலைமை தாங்கும் பெண்கள் அதிலே கவனம் செலுத்தி வருகின்ற போது அதற்கான ஒரு
ஓ, சரி, நான் அடிக்கிறேன் உங்களுக்கு.
விலையை கண்டுகொள்ள முடியாத ஒரு சூழல் காணப்படுது. ஆகவே அரசாங்கம் இந்த வரி விதிப்பை கொண்டு வருவதற்கு முதல் இந்த உற்பத்தியாளர்களுடைய நியாயமான விலையை பெறுவதற்கான வாய்ப்புகளை உண்டு பண்ண வேண்டும். அப்படி உண்டு பண்ணுகின்ற போதுதான் இந்த வரி விதிப்பு என்பது செல்லுபடியாகின்ற ஒரு நிலை காணப்படும். ஆகவே எங்களுடைய கிராமப்புறங்களில் இருக்கின்ற எங்களுடைய விவசாயிகள் அவர்களுடைய உற்பத்திகளை நாங்கள் சரியான முறையிலே அந்த உற்பத்தியை நல்ல விலைக்கு கொண்டு வருகின்ற வாய்ப்புகளை நாங்கள் உண்டு பண்ணுகின்ற போது அதனூடாக நாங்கள் ஒரு நன்மையை பெறுகின்ற வாய்ப்பு இருக்கிறது. இதிலே குரங்கினுடைய ஆதிக்கம் எங்களுடைய பிரதேசத்திலே இருக்கிறது. ஆகவே ஒரு விவசாயி இந்த குரங்கின் ஊடாக மிக ஒரு மோசமான ஒரு நிலையை சந்திக்கின்றார். ஆகவே இந்த குரங்கினுடைய ஆளுமை அங்கே எங்களுடைய பிரதேசத்திலே பரவலாக இருக்கிறது. அதை குறைப்பதற்கான வாய்ப்புகளும் இல்லை. இங்கே சைனாக்கு ஏற்றுறன்னு சொல்லி சொன்னார்கள். அப்படியான விஷயங்களை செய்தால் கூட இந்த குரங்கினுடைய ஆதிக்கத்தை குறைக்க முடியும். யானை பிரச்சனை, இப்பொழுது குரங்கினுடைய பிரச்சனை, மக்கள் எங்கு செல்வார்கள்? இந்த உற்பத்தி செய்கின்ற மக்கள் எங்கு செய்ய முடியும்? அன்றாடம் கஷ்டப்பட்டு உழைக்கின்ற விவசாயிகளுடைய நிலைமை எப்படி இருக்கிறது? ஆகவே இதிலே அரசாங்கம் கவனம் செலுத்துகின்ற போதுதான் அடுத்த கட்டமாக வரியை நாங்கள் எப்படி அறவிடுகிறது, சட்ட ரீதியாக நாங்கள் எப்படி போக முடியும் என்பதை நாங்கள் உண்மையிலே கண்டுபிடிக்க வேண்டும். உதாரணத்துக்கு சொல்லப்போனால் இந்த சந்தைகளுடைய ஒரு நுகர்வோருக்கு பொருட்கள் கிடைக்க வேண்டுமாக அது சந்தைப்படுத்தப்பட வேண்டும். அது வெளிநாட்டிலிருந்து கொண்டு வருகிற பொருட்கள் மட்டுமில்லை, இங்கே உற்பத்தி ஆகின்ற பொருட்களும் சந்தைப்படுத்தப்பட வேண்டும். அது குறிப்பிட்ட இடங்களிலே தான் அந்த சந்தை என்ற ஒரு விடயம் இருக்கிறது. உதாரணத்துக்கு பேசாலையை எடுத்துக்கொண்டால் அங்கே சந்தை முறை, சந்தை இருக்கிறது. ஆனால் அது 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 ஒரு சந்தை மாதிரி ஒரு நிலைமையிலே இல்லை. அன்றைய காலையிலே கூடுவார்கள், மரக்கறி வாங்குவார்கள், மீன் வாங்குவார்கள், கலைந்து விடுவார்கள். ஆனால் அப்படியான ஒரு விடயத்தில் எங்களுடைய பிரதி அமைச்சர் இருக்கிறார். அந்த அங்கே ஒரு சந்தை கட்டிடங்களை இப்படி பெரிய பெரிய கிராமங்களில் இருக்கின்ற அந்த மக்களுடைய அந்த நுகர்வோரை, அந்த பொருட்களை நுகர்வோருடைய வாய்ப்பை உண்டு பண்ணுவதற்கு சந்தை முறையை நீங்கள் பெரிய அளவிலே பார்க்கின்ற விடயத்தை விட அந்த கிராமப்புறங்களிலே அந்த அந்த சந்தை முறைகளை உருவாக்கினீர்கள் என்றால் பெரிய அளவிலே இந்த சட்ட திட்டங்களை உருவாக்குகின்ற வாய்ப்பு இருக்கும். மொத்தத்திலே நீங்கள் எல்லாம் அடிப்படையாக வளர்ந்து வந்த ஒரு அரசாங்கத்தின் பிரதிநிதிகள். உங்களுக்கு கஷ்டம், அந்த கிராமத்திலே மக்களுடைய கஷ்டங்களை உணர்ந்தவர்கள் நீங்கள். ஆகவே அந்த விவசாயிகளுடைய உற்பத்தி பொருட்களை சரியான விலையிலே கொண்டு செலுத்தவில்லை என்றால் அவர்கள் உண்மையிலே படுமோசமான வறுமை கோட்டுக்குள் இருக்கின்ற வாய்ப்பு தான் ஏற்படுகிறது. ஆகவே இந்த மிருகங்களுடைய தாக்கங்களும் அங்கு காணப்படுகிறது. ஆகவே எங்களுடைய விவசாயிகளாக இருக்கலாம் அல்லது எங்களுடைய மீனவ சமூகமாக இருக்கலாம், அவர்கள் உற்பத்தி செய்கின்ற பொருட்களுக்கு கவனம் செலுத்தாத வகையிலால் தான் இன்றைக்கு நாங்கள் பொருளாதார ரீதியிலே இன்றைக்கு நாங்கள் மிக கீழே போய் இருக்கின்ற ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே உள்ளூர் உற்பத்தியாளர்களை நாங்கள் நல்ல முறையிலே கவனம் செலுத்துகின்ற போது எங்களுடைய நாட்டை டெவலப் பண்ணுகின்ற, முன்னேற்றகரமாக கொள்ளுகின்ற ஒரு வாய்ப்பை உண்டு பண்ண முடியும். இன்றைக்கு பல பகுதிகள் இப்போ அமெரிக்கா டாக்ஸை கொண்டு வந்திருக்கிறது. ஆனால் நாங்கள் பக்கத்திலே இருக்கிற நாடுகளை, இந்தியா போன்ற நாடுகளை வடிவாக பயன்படுத்தினால் இந்த உற்பத்தி பொருட்களை நிச்சயமாக ஒரு மலிவு விலையிலே கொண்டு வருகின்ற ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்க முடியும். ஆகவே மக்களுடைய தேசிய பிரச்சனை ஒன்று இருக்கிறது. ஆனால் அதைவிட இந்த பொருளாதார ரீதியிலே எங்களுடைய விவசாயிகள், எங்களுடைய மீனவ சமூகம், இப்படி சிறு சிறு தோட்டங்களை வைத்திருப்பவர்கள், இந்த இவர்களை கவனம் செலுத்துகின்ற நிலை இல்லாது போகின்ற போது அங்கே ஆரிய ஒரு இடைவெளியை முதலாளிமார் பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகிறது. அதான் உதாரணத்தை சொன்னேன், கத்தரிக்காய் 100 ரூபாய்க்கு வாங்கி 300 ரூபாய் 400 ரூபாய்க்கு விற்கின்ற, ஹோல்சேலில் விற்கின்ற, ஒட்டுமொத்த வியாபாரமாக விற்கின்ற ஒரு அபாய நிலை சாதாரண விவசாயி மிக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார். ஆகவே அவன் கண்முழித்து பாதுகாத்து, மிருகங்களிடம் பாதுகாத்து செய்கின்ற அந்த பொருட்கள், இந்த கைவினை பொருட்கள், உதாரணமாக மன்னாரிலே பனை உற்பத்தி பொருட்கள், அது சீசனுக்கு தான் சில சில இடங்களிலே கடைகளை போடுகிறோம். ஆனால் அதற்கான வருமானம் பெறுகின்ற வாய்ப்பு வெளிநாடுகளிலே இருக்கிறது. ஆகவே இந்த சிறு கைத்தொழில்களை நீங்கள் வெளிநாட்டுக்கு அனுப்புகின்ற வாய்ப்புகளை உருவாக்குகின்ற போது அதன் ஊடாக அந்நிய செலாவணியை நாங்கள் பெற முடியும். ஆகவே பிரதி சபாநாயகர் அவர்களே, இந்த சிறு கைத்தொழில் என்பதுதான் பிரதானமாக நாங்கள் இந்த நாட்டிலே முன்னுக்கு கொண்டு
Honorable Adaikalanathan, you have 2 more minutes.
வருகின்ற வாய்ப்பை ஏற்படுத்த முடியும். ஆகவே எங்களை பொறுத்த மட்டிலே, வன்னியை பொறுத்த மட்டிலே, போரால் பாதிக்கப்பட்ட மக்கள், விவசாயிகள், இன்றைக்கும் எங்களுடைய மீனவர் சமூகம் படுகின்ற துன்பங்களை பார்க்கின்ற போது இந்த விடயங்களிலே அரசாங்கம் கவனம் செலுத்துகின்ற ஒரு வாய்ப்பை உண்டு பண்ண வேண்டும்.
மீனுடைய விலை இன்றைக்கு பெட்ரோல் மண்ணெண்ணெய் விலைகள் கூடியிருக்கின்றபடியால் அந்த மீனவ சமூகத்தினுடைய அந்த வருமானம் குறைந்திருக்கிறது. இன்றைக்கு எல்லா வகையிலும் விலைவாசி கூடியிருக்கின்றபடியால் சாதாரண சாமானிய இந்த விவசாயிகள் படுகின்ற அந்த உற்பத்தி செய்கின்ற பொருட்கள் சரியான விலையிலே செய்ய முடியாத ஒரு நிலை இன்றைக்கு இருக்கின்ற எங்களுடைய நாட்டிலே இருக்கின்றபடியால் இது என்னுடைய பிரதேசத்தில் மட்டுமில்லை, இலங்கை பூராவும் இருக்கின்ற பாரிய பிரச்சனை. அது நீங்கள் நன்கறிவீர்கள். ஏனென்றால் கிராமப்புறங்களிலே உங்களுடைய கவனம் கூடுதலாக இருக்கின்றபடி. ஆகவே இந்த விடயத்திலே கவனம் செலுத்துகின்ற போதுதான் சட்ட ரீதியான ஒரு வரியை செலுத்துகின்ற ஒரு முன்னேற்றகரமான செயல்பாட்டுக்கு வருகின்ற ஒரு சந்தர்ப்பத்தை நாங்கள் காண முடியும். ஆகவே இந்த விடயத்திலே அமைச்சர் அவர்களும் இந்த அரசாங்கமும் சாதாரண உற்பத்தி செய்கின்ற எங்களுடைய விவசாயிகளாக இருக்கலாம், அல்லது எங்களுடைய மீனவ சமூகமாக இருக்கலாம், அல்லது எங்களுடைய அன்றாடம் அவன் செய்கின்ற அந்த தொழில் சம்பந்தமாக இருக்கலாம், பனை சார்ந்த விடயங்களாக இருக்கலாம், நெல் சார்ந்த விடயங்களாக இருக்கலாம், உள்ளூர் உற்பத்திகளை இந்த கிராம ரீதியாக ஊக்குவிக்கின்ற போதுதான் எங்களுடைய இந்த வளமான நாட்டை கொண்டு வர முடியும்.
Honorable member, your time is up.
ஆகவே இந்த விடயத்தில் மக்களை அச்சங்கொள்ளாத ஒரு சூழலை உருவாக்கி அவர்களை நல்ல முறையிலே கொண்டு வருகின்ற வாய்ப்பை உண்டு பண்ணுவதற்கான செயல்பாட்டை அரசாங்கம் செய்ய வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.